அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு அற்புதமான சிற்பி ஒரு நாள் தெருவில் போய்க்கொண்டு இருந்தார். ஒரு கடையருகே கனத்த பாறாங்கல்லை ஒன்றை பார்த்தாரு. ஏதோ பெரிய புதையலை பார்த்த மகிழ்ச்சி அவருக்கு. அதன் பிறகு அந்த கடைக்காரர்கிட்ட போயிட்டு, ஐயா, இந்த பாறாங்கல் வந்து தங்களுக்கு தேவையா? அப்படி தேவை இல்லைன்னா இதை நான் வந்து எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே தாராளமாக எடுத்துகிட்டு போங்க, இது இந்த இடத்துல வந்து பெரிய இடையூறாக ரொம்ப காலமாகவே கிடக்குது, போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்து கால் தட்டி விட்டு கீழே விழுந்துடுறாங்க, தயவுசெய்து இதை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரரும் சொன்னார். பாறாங்கல்ல வந்து அந்த சிற்பி வந்து அங்கேருந்து ஒரு கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து நோண்டி உருட்டிக்கிட்டே அவர் இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போனார். பிறகு வந்து அந்த பாறாங்கல்லை வந்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி அவர் வச்சிருந்த பொருளால் வந்து அதை நுட்பமாக செதுக்கி அற்புதமான ஒரு கடவுள் சிலையை வந்து உருவாக்கினார். அந்த சிலை மறுபடியும் வந்து கடத்தெருவில் கொண்டுட்டு போயிட்டு விற்று காசாக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சிற்பி அந்த சிலையை கடத்தெருவுக்கு கொண்டுட்டு போனார். அவ்வளவுதான். அங்கே போனதுமே போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் வந்து அதை விலைக்கு கேட்டாங்க. அப்படி கேட்டவர்களில் வந்து அந்த கல்லை கொடுத்த கடைக்காரரும் ஒருத்தர். முடிவில் வந்து அந்த கடைக்காரரே வந்து அதிக விலை கொடுத்து அந்த சிலையை வந்து வாங்கிக்கிட்டார். அந்த சிற்பியை வந்து மறந்துவிட்ட அந்த கடைக்காரர், இந்த அற்புதமான சிலைக்குரிய கல்லை வந்து எந்த மலையிலிருந்து எடுத்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு அந்த சிற்பி சொன்னார், ஐயா நல்லா என்னை பாருங்கள், என்ன உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டதும், இல்லைப்பா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வேறு எங்கிருந்தும் இல்லைங்க ஐயா, தங்கள் கடை வாசலில் தான் இதை நான் வந்து கண்டெடுத்தேன். என்னை நினைவில் இல்லையா தங்களுக்கு? 6 மாதங்களுக்கு முன்பு இந்த கல் உங்கள் கடை முன்னாடி வந்து இடையூறாக கிடக்கு அப்படின்னு சொல்லி என்னிடம் நீங்கள் கொடுத்த கல் தான் ஐயா இது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த கடைக்காரர் வந்து வியந்தே போயிட்டார். ஆம், தங்கள் பார்வையில் இது தடைக்கல்லாய் தெரிந்தது, என் பார்வையில் கடவுளை பொதிந்து வைத்திருக்கும் சிற்ப கல்லாய் தெரிந்தது. வேண்டாத பகுதியெல்லாம் செதுக்கி எடுத்தேன், உள்ளே இருந்த கடவுளின் உருவம் வெளிப்பட்டது என்றார். இந்த கதையின் நீதி என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேவையற்ற வார்த்தைகளை வாழ்வில் நீக்கினால் நாமும் விலைமதிப்பற்ற மனிதனாய் ஒவ்வொருவரும் நம்மை போற்றும் வகையில் வாழ்ந்து காண்பிக்கலாம் என்பதுதான் இந்த கதையின் நீதி. இதை உணர்த்தவே தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.